மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும், எம்.ஏ. சுமந்திரன் தெரிவிப்பு. முள்ளிவாய்க்கால் கடற்கரையில் கரையொதுங்கிய கப்பல். விலங்குகளிலும் எலிக்காய்ச்சல் நோய் பரவக்கூடிய சாத்தியம், வைத்தியர் எஸ். வசீகரன் தெரிவிப்பு. அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்ட வைத்திய அதிகாரிகளின் ஓய்வு வயது 63ஆக மாற்றம். மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும். தற்போது உள்ளது போன்று மாகாண சபை அதிகாரங்கள் அமுல்படுத்தப்பட வேண்டும் என ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
இலங்கை ஜனாதிபதியிடத்திலே இந்திய பிரதமர் உங்களுடைய அரசியலமைப்பை முழுமையாக அமுல்படுத்துங்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு கேவலமான ஒரு ஆட்சி முறை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது இலங்கைக்கு ஒரு அரசியலமைப்பு இருக்கிறது. அந்த அரசியலமைப்பை ஒழுக வேண்டியது, அதை நடைமுறைப்படுத்த வேண்டியது இலங்கை அரசாங்கத்தினுடைய கடமை. அதை இன்னொரு நாட்டு தலைவர் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி சொல்லுவதாக இருந்தால் அது இந்த நாட்டுக்கு ஒரு அவமதிப்பை கொடுக்கிறதாக இருக்கிறது. அப்படியாக நாட்டு அரசியலமைப்பை முழுமையாக அமுல்படுத்தாமல் இருக்கிற இன்னொரு அரசாங்கமாக இந்த அரசாங்கமும் இருந்துவிடப் போகிறதோ என்கின்ற சந்தேகம் எழுகிறது. ஆகையினாலே இலங்கையினுடைய அரசியலமைப்பு என்று சொல்லுகிற போது அதில் 21 திருத்தங்கள் இருக்கின்றன. அந்த திருத்தங்கள் எல்லாம் நான் ஏற்கனவே பல தடவைகளில் சொன்னதைப் போல பின் இணைப்புகள் அல்ல, அது அரசியலமைப்பு. ஆகவே அந்த அரசியலமைப்பில் இருக்கிற அனைத்து விடயங்களையும் முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அதில் 13 மடங்கும் 16 மடங்கும் எல்லா திருத்தங்களும் அடங்கும். ஆகவே அந்த முழுமையான அரசியலமைப்பை முற்றுமுழுதாக அமுல்படுத்தி அதை மற்றவர்கள் சுட்டிக்காட்டாமல் செய்வது அரசாங்கத்துக்கு அழகு. ஆகையினாலே மாகாண சபை தேர்தல்கள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும். மாகாண சபைகளுக்கான அதிகாரங்கள் இப்பொழுது அரசியலமைப்பில் இருக்கிறவையாவது உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வரப்பட வேண்டும். போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரம் உட்பட. மொழி சம்பந்தமாக 16ஆம் திருத்தத்தில் இருக்கிற விடயங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட வேண்டும். ஆகையினாலே இந்த நடைமுறைகளை உடனடியாக அரசாங்கம் பின்பற்றாவிட்டால் இது ஒரு மாற்றத்துக்கான அரசாங்கமாக எவரும் உங்களை கணிக்க முடியாது.
முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மக்களுடன் கரையொதுங்கிய மியன்மார் நாட்டு படகு ஒன்று கரையொதுங்கியுள்ளது. இவர்களை திருகோணமலையிலிருந்து கடற்படை படகு ஒன்று வருகை தந்து அங்கு மீட்டுச் செல்லவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நான் முள்ளிவாய்க்கால் மேற்கு வடமோதி கடற்தொடர்பு கூட்டுறவு சங்கத்தின் தலைவர், ஆவணாச்சி நாங்கள் கடற்கரையில் நிறைய தொழில் செய்து கொண்டு இருக்க பெரிய போட்டுகள் எங்களை போட்டுகள் கடலுக்கு போனது. போய் வரைக்கும் இந்த வள்ளம் அப்படி அடைஞ்சு வந்து கொண்டு இருந்தது. நிறைய எங்கள் ஆக்கள் அதில் பக்கத்தில் போய் பார்த்துருக்கணும். பார்த்து வரைக்கும் ஆக்கள் எல்லாம் சரியான ஒரு கவலைக்கிற சூழ்நிலையாக கிடக்கு. அப்போ அந்த வகையில் இந்த போட்காரர் எல்லாரும் கிளியர் ஆக்கி விசாரித்து கொண்டு வந்து எங்களுக்கு இந்த சங்கத்துக்கு அறிவித்த உடனே நாங்கள் ஏலக்குடியோக்கு முதல் அந்தந்த தரப்புகளுக்கு அறிவிச்சினாங்க. மீன்பிடி திணைக்களம், பொலிசு, கிராம சேவலர், பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாருக்கும் ஏலக்குடியோக்கு அறிவிச்சினாங்க. அறிவித்த இதில் இப்போ எல்லாரும் கூடியவங்க வந்துட்டோம். வந்து தண்ணி தவண்டு சாப்பாடுகள் அந்த விஷயங்களை நாங்கள் இப்போ செய்து கொண்டு இருக்கிறோம்.
திணைக்களம் வந்துக்கோ, திணைக்களம் வந்துக்கோ. இந்த திணைக்களம்.
அவையண்ட அனுமதி எங்களுக்கு கிடைச்ச உடனே ஆக்களை தீர்க்கிற முடிவை பார்ப்போம்.
103 பேர் இருக்காங்க. மியான்மர் ரோஹிணி அகதிகளை சேர்ந்தவங்க அகதிகளாக வந்திருக்கிறாங்க. 103 பேர் இருக்கிறாங்க. குறைஞ்சது ஒரு 25 பேருக்கு மேற்பட்ட சின்ன பிள்ளைகள், குழந்தை பிள்ளைகள் தான் இருக்கிறாங்க. ஒரு சின்ன பிள்ளைகளே ஒரு 10 பேருக்கு மேலே இருக்குது. ஆனால் அதை விட ஒரு 10 வயசுக்கு உட்பட்டார்கள் ஒரு 25 பேர் கிட்ட இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் சாப்பாடு கொண்டு கொடுத்தனாங்க. ஆனால் அந்த சாப்பாடு பத்தாது. ஆனால் அவங்கள இப்போ கீழே கரை இறக்குறதுக்கு அவங்க கேட்டு கொண்டு இருக்கிறாங்க. கவர்மெண்ட்டு அனுமதிக்காக, பெர்மிஷனுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அவங்களோட அனுமதி கிடைச்சோன்னா நாங்கள் எங்களால் முடியும், எங்களால் மனிதாபிமான உதவி நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம்.
குடிக்கல. சின்ன பிள்ளை எல்லாம் அப்ப குடிச்சு சாப்பிடும். பெரிய ஆம்பளை இன்னும் குடிக்கல.
அப்ப பெரிய சூழல் இருப்போம்.
நாங்க உள்ள இறங்கல, அங்க கத்துல மயங்கி போயிருக்காங்க.
10 பட்டு பிஸ்கெட்டும் ஒரு கேஸ் சோறாவும் வந்து
அவங்க மொழி 10 பேர் கூட மாறி நேய் வந்து ஆணி வந்தா போலீஸ் வந்து ஒரு அந்த மொழி தெரியாது. அவன் காட்டுவாசியாக்கமா கதைக்கிறாங்க, யாருக்கு தெரியும் மொழி? எங்களுக்கே தெரியாது. அவன் வந்தாங்க ஒரு மொழி தெரியாது, அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும்.
அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்ட வைத்திய அதிகாரிகளின் ஓய்வு வயது 63 ஆக மாற்றப்படவுள்ளது. சுகாதார ஊடகத்துறை அமைச்சர் மற்றும் பொது நிர்வாக மாகாண மற்றும் உள்ளூராட்சி அலுவல்கள் அமைச்சரினால் கொண்டுவரப்பட்ட அமைச்சரவை தீர்மானத்தின் பிரகாரம் இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் சிறப்பு வைத்திய அலுவலகர்கள், தர வைத்திய அலுவலகர்கள், சிறப்பு பல் வைத்திய அலுவலர்கள், அனைத்து பல் அறுவை சிகிச்சை அலுவலர்கள் மற்றும் நிர்வாக மருத்துவ அலுவலர்கள் உட்பட அனைத்து அரச பதிவு மருத்துவ அலுவலகர்களினதும் ஓய்வு வயது 63 ஆக உயர்த்தப்படவுள்ளது. வைத்தியர்களின் ஓய்வு வயது 65 ஆக இருந்து பின்னர் அது 60 ஆக குறைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடற்படையினர் தொடர்ந்தும் நெடுந்தீவு குறிக்கட்டுவான் இடையிலான ஆம்புலன்ஸ் படகு சேவையை முன்னெடுக்க வேண்டும் என வடமாகாண ஆளுநர் கடற்படையினரிடம் கோரியுள்ளார். ஹியூமெடிகா நிறுவனத்தால் நடத்தப்படும் ஆம்புலன்ஸ் படகு சேவை தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தலைமையில் இன்று இடம்பெற்றது. இதன்போது நெடுந்தீவிலிருந்து நோயாளர்களை கொண்டு வரும் சேவை ஹியூமெடிகா நிறுவனத்தின் ஆம்புலன்ஸ் படகு சேவை மூலமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை கடற்படையினராலும் தற்போது ஆம்புலன்ஸ் படகு சேவை நடத்தப்பட்டு வருகின்றதை குறிப்பிட்ட ஆளுநர் அதனை தொடர்ந்து முன்னெடுக்குமாறு கோரிக்கை முன்வைத்தார். மாதாந்தம் 15-இலிருந்து 20 நோயாளர்கள் வரை இவ்வாறு ஆம்புலன்ஸ் படகு சேவை மூலம் கொண்டு வரப்படுகின்றனர். கடந்த நவம்பர் மாத இறுதியில் யாழ்ப்பாணத்தில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக படகு சேவைகள் இடம்பெறாத நிலையில் நெடுந்தீவிலிருந்து 3 நோயாளர்கள் விமானப்படையினரின் உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாணம் அழைத்து வரப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் காலையுணவு வேலை திட்டத்தின் ஊடாக ஒரு பிள்ளைக்கு வழங்கப்படும் 60 ரூபாவை 100 ரூபாவாக அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. தற்போது ஒரு பிள்ளைக்கு நாளொன்றுக்கு 60 ரூபா வழங்கப்படுவதுடன் 2025ஆம் ஆண்டில் 1,55,000 பிள்ளைகள் இதன் மூலம் பயனடைய உள்ளனர். சமகாலத்தில் உணவுப் பொருட்களின் விலை அதிகரித்துள்ளமையினால் ஒரு குழந்தைக்கு நாளொன்றுக்கு ஒதுக்கப்படுகின்ற 60 ரூபா தொகை போதுமானதாக இன்மையால் குறித்த தொகையை 100 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்தில் பரவியுள்ள லெப்டோபிரைசிஸ் எனப்படும் எலிக்காய்ச்சல் நோயானது மனிதர்கள் உள்ளிட்ட விலங்குகளிலும் பரவக்கூடிய சாத்தியம் உள்ளதாக வடமாகாண கால்நடை சுகாதார உற்பத்தி திணைக்களத்தின் பணிப்பாளர் வைத்தியர் எஸ் வசீகரன் யாழ்ப்பாணத்தில் உள்ள கால்நடை சுகாதார உற்பத்தி திணைக்களத்தில் இன்று வியாழக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட எலிகளின் சிறுநீரில் இப்பாக்டீரியாக்கள் வாழும். எலியின் சிறுநீர் மற்றும் மலம் மூலம் வெளியேறும் இந்த பாக்டீரியாவானது மழைக்காலங்களில் மழைநீர் மற்றும் வெள்ளத்தில் கலந்து பரவ வாய்ப்புள்ளது. தொற்றடைந்த நீரை பருகுவதனால் அல்லது காயமுற்ற தோல், கண், வாய் போன்ற பகுதிகளில் தொடுகையுறும் வேளைகளில் இந்த பாக்டீரியாக்கள் உடலினுள் ஊடுருவி செல்லும் வாய்ப்புள்ளது. குறித்த லெப்டோபிரைசிஸ் எனப்படும் பாக்டீரியாக்கள் நாய், ஆடு, மாடு, பன்றி போன்ற வளர்ப்பு விலங்குகளிலும் பரவக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாக வடக்கு மாகாண கால்நடை சுகாதார உற்பத்தி திணைக்களத்தின் மாகாண பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். உப்பு இறக்குமதிக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அண்மையில் நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் மன்னார், ஹம்பாந்தோட்டை மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டது. பதனிடப்படாத அயடின் சேர்க்கப்படாத 30,000 மெட்ரிக் டன் உப்பை ஜனவரி 31ஆம் திகதி அல்லது அதற்கு முன்னர் வரையறுக்கப்பட்ட இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் மூலம் இறக்குமதி செய்து உள்நாட்டு உப்பு உற்பத்தியாளர்கள் ஊடாக சந்தைக்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இஸ்லாம் மதத்தை இழிவுபடுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்டுள்ள ஹலகொட அத்தே ஞானசார தேரர் இன்று வியாழக்கிழமை வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதிமன்றில் ஆயராகாததால் அவரை கைது செய்து ஆயர்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. இந்த வழக்கின் தீர்ப்பு இன்று அறிவிக்கப்பட இருந்த நிலையில் ஞானசார தேரர் சுகயீனம் ஏற்பட்டுள்ளதால் நீதிமன்றில் ஆயராகாத காரணத்தினால் கொழும்பு மேலதிக நீதவான் பெசன் அமரசேன இந்த தீர்ப்பினை முன்வைத்துள்ளார். இதன்படி ஞானசார தேரரை கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.